அனைவருக்கும் அன்பான வணக்கம். கேக்குதா? இந்த நூலினுடைய ஆசிரியர் பெண் எனும் பிள்ளை பெறும் கருவி, வாடகை தாய்முறை மீதான கேள்விகள் அப்படின்ற இந்த நூலின் ஆசிரியர் எல்லாருக்கும் நன்றியை சொல்லிட்டாரு. அப்போது நம்முடைய சார்பாக அவருக்கு முதல்ல நன்றியை சொல்லணும். ஏன்னா இப்படி ஒரு தலைப்பை வைக்கிறதுக்கே ஒரு துணிச்சல் வேணும் நிச்சயமாக. பெண் எனும் பிள்ளை பெறும் கருவி, இப்படி கேள்வி வச்சா உடனே வந்து கலாச்சார காவலர்கள் என்ன கேள்வி கேட்பாங்க? அப்போது பெண்கள்லாம் வந்து பிள்ளை பெற்றுக்க கூடாதுன்னு சொல்கிறீங்களா? இப்போது பெண்கள் வந்து பிள்ளை பெற்றுக்கலன்னா இந்த உலகத்தில் எப்படி வந்து அடுத்த தலைமுறை உருவாகும்? இந்த ஈவேரா எல்லாத்தையுமே இப்படி தான் சொல்லி வச்சுருக்காரு அப்படின்றத எடுத்து வைப்பாங்க. ஆனால் இங்கே சொல்ல வருவது என்ன? நீ காலங்காலமாக ஏன் பெண்களை பிள்ளை பெரு எந்திரமாக மட்டுமே காட்டுறியே, உனக்கு இருக்கக்கூடிய அதே உணர்வு இந்த பெண்களுக்கு இல்லையான்ற துணிவான கேள்வி இந்த மண்ணில் விதைத்தவர் தந்தை பெரியார். அதனுடைய வெளிப்பாடாகத்தான் இந்த பெரியாரினுடைய பார்வை, மார்க்சின் பார்வை அப்படின்ற அடிப்படையில் தோழர் வந்து இதில் நிறைய தலைப்புகளை கொடுத்து வச்சிருக்காரு. அப்போ இந்த விதத்தில் இந்த நூலை வெளியிடுவதற்கு வருவதற்கு காரணமாக இருந்த அத்தனை தோழருக்கும் நன்றி. விஜயபாஸ்கர் அவர்களுக்கு நன்றி சொன்னதை போல அவருக்கு இணையாக துணையாக இருந்து இந்த நூல் வெளிவருவதற்கு ஒரு காரணமாக இருந்த வழக்கறிஞர் சகோதரி காயத்ரி அவருடைய இணையருக்கும் என்னுடைய நன்றியை இங்கே சொல்லிக்கலாம். இந்த புத்தகத்தை வெளியிடுவதற்கு இங்கே மேடையில் இருக்கக்கூடிய அனைவருமே பெண்கள். நம்முடைய தோழர் தீபலட்சுமி அவர்கள் திரைக்கலைஞர், தோழர் ஷர்மிளா அவர்கள் மருத்துவர், அன்பிற்குரிய அக்கா அருள்மொழி அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மூத்த வழக்கறிஞர், அதே போல் நம்முடைய தங்கை தேன்மொழி அவர்கள் ஒரு தகவல் தொழில்நுட்ப பிரிவை சார்ந்தவர்கள். இப்படி ஒவ்வொருவருடைய பெண்களுடைய பெயருக்கு பின்னால் அவர்களுடைய அடையாளங்கள் இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் தந்தை பெரியார் பெண்களை காண விரும்பிய அந்த பார்வை. இப்போ இங்கே வந்து தோழர் ஒவ்வொரு தலைப்புமே வந்து நல்லா வச்சிருக்காரு. அதில் வாடகை தாய் பெரியாரின் அறிவியல் பார்வை அப்படின்னு சொல்கிற இடத்துல பெரியார் எல்லாத்தையுமே அறிவியல் பார்வையை பார்க்க சொன்னார், பகுத்தறிவோட கேள்வி கேளுன்னு சொன்னார். அப்படி இருக்கக்கூடிய இந்த வாடகை தாய்முறைன்றதே வந்து ஒரு அறிவியல் தானே, அப்போ நீங்கள் அதை எதிர்க்கிறீங்களே, இது பெரியாருடைய கருத்தியலுக்கு எதிரானதானே அப்படின்னு ஒரு கேள்வி இங்கே வச்சிருக்கிறாரு. அந்த கேள்விக்கு பதில் சொல்கிறதுக்கு முன்னாடி, உண்மைதான், பெரியாரை போல ஒரு அறிவியலை நேசித்த தலைவர்கள் மிக மிக குறைவு. ஆனால் தமிழ்நாட்டில் அது தந்தை பெரியார் தான். நம்முடைய கிண்டி இன்ஸ்டியூட்டில் IBM 1620 அப்படின்ற ஒரு கம்ப்யூட்டர் வருது. அப்போ அந்த கம்ப்யூட்டரை நேரடியாக பார்க்கணுன்றதுக்காக 86 வயதில் இருக்கக்கூடிய பெரியார் நடந்து போக முடியல. அவரை வந்து ஒருத்தர் வச்சுட்டு தள்ளிட்டு மேடைக்கு அந்த இடத்துல போய் கம்ப்யூட்டர் எப்படி இருக்குதுன்னு பார்க்க போயிருக்கார். இதெல்லாம் எவ்வளோ பெரிய வரலாறு. நம்ம கோயில் எப்படி இருக்குது, புடவை எப்படி இருக்குது, இப்படி தான் நம்ம பார்க்க போயிருக்கோம், சுற்றுலா தலங்கள் எப்படி இருக்குன்னு. அப்போ மேலே போய் பார்த்துட்டு இது எப்படி வந்து தமிழில் மாற்றம் செய்யப்படுது அப்படின்னு கேள்வி கேட்டு அதுக்கான பதிலெல்லாம் அவர் அங்கே பெற்றுக்கொள்கிறார். பிறகு தன் பக்கத்தில் இருக்கக்கூடியவர்கிட்ட கேட்குறார், இந்த கம்ப்யூட்டருக்கு தமிழில் என்ன பேருன்னு கேட்குறார். அவர் ஏதோ ஒரு பேர் சொல்கிறார். உனக்கு கம்ப்யூட்டரே தெரியாது, இதுக்கு தமிழில் வேற உனக்கு பெரிய பேர் தெரியுமான்னு சொல்லிட்டு அப்படி வந்து இந்த கம்ப்யூட்டராக இருந்தாலும் சரி, எந்த மாதிரியான அறிவியல் சாதனங்களாக இருந்தாலும் அதை எப்படி பயன்படுத்த வேண்டும், அது மனித இனத்திற்கு எப்படி தேவைப்படுகிறது என்கின்ற அறிவியல் மனப்பான்மையை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு தலைவரான பெரியார் எப்படி இந்த வாடகை தாய்க்கு எதிரானவராக இருக்கிறாரு அறிவியல் ரீதியான அப்படின்னு கேள்வி வைக்கும் பொழுது அதை ரொம்ப அழகாக சொல்கிறார். சரிங்க, அறிவியல் தாங்க, ஹிரோஷிமா நாகசாகி மேலே குண்டு போட்டாங்களே அதுவும் அறிவியல் தான், அப்போ அதை நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா அப்படின்னு கேட்டால் இது எப்படி பெரியார் பார்வையாக இருக்க முடியும்? அது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஆழமான கேள்வி. ஏன்னா அறிவியல் மனிதனுக்கு எதிராக, மனித குலத்துக்கு எதிராக செயல்படுகிறது என்று சொன்னால் அதை எதிர்க்கக்கூடியவர்கள் தான் தந்தை பெரியாரின் தொண்டர்களும் பெரியாரும் அப்படின்றத அந்த கருத்தை வந்து ரொம்ப அழகாக இங்கே வச்சிருக்காரு. அதே போல் ஆண் பெண் சேர்க்கை இல்லாமலே குழந்தை பெற்றுக்கலாம் இன்ஜெக்ஷன் மூலமாக. இது எப்படி? இது ஒரு 70-80 வருஷத்துக்கு முன்னாடி இனி வரும் உலகத்தில் அவரால் எப்படி இதை யோசித்து இதை பேச முடியுது அப்படின்ற அந்த கேள்வி வச்சா பெரியாருடைய அந்த அறிவு கூர்மை வந்து இன்றைக்குமே வந்து இந்த தமிழ் சமூகத்துக்கு மட்டும் இல்லை, உலகத்தில் உள்ள எல்லாருக்குமே அது தேவைப்படுகிறது. அதே போல் ஒரு இந்த கட்டுரைக்குள்ள தோழர் விஜயபாஸ்கர் சொல்கிறாரு, ஏன் பெற்றால்தான் பிள்ளையா, குழந்தை பெற்றுக்காதவர்களை யாரும் தாயா இருக்க முடியாதா அப்படின்ற கேள்வியை கேட்கின்றார். ஆமாம், குழந்தையே பெற்றுக்கொள்ளாத அன்னை தெரேசாவை நாம் இன்றைக்கும் அன்னை தானே சொல்கிறோம். ஏன் அவ்வளோ ஏன் குழந்தை பெற்றுக்காத ஐயா பெரியாரையே நாம் தந்தை பெரியார் தானே சொல்கிறோம். அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது நீ இன்னொரு மனிதனை வருத்தி உன் தேவைக்காக ஏன் நீ வந்து உன்னுடைய கருவிலேருந்து ஒரு குழந்தை வரணுமா? இன்னொரு குழந்தைய தத்து எடுத்துகிட்டு போ, வளர்த்துட்டு போ. அதை விட்டுட்டு ஒரு விதத்தில் கமர்ஷியல், இதை ரெண்டு விதமாகவே பார்க்கலாம். கமர்ஷியல் ரீதியாக அந்த சரகேசி என்று சொல்லக்கூடிய வாடகைத்தாய் குழந்தை பெற்றுக்கக்கூடிய வலிமை இருந்தும் திடகாத்திரமாக இருக்கக்கூடிய பெண்ணாக இருந்தாலும் நான் அதை பெற்றுக்க மாட்டேன், இன்னொருத்தரை வச்சு தான் நான் பெற்றுப்பேன்னு சொல்லக்கூடியது எவ்வளோ பெரிய ஒரு சுரண்டல். இது மார்க்சிய பார்வை.
அப்போது இங்கே வந்து முதலாளி வெர்சஸ் தொழிலாளி வந்துட்டாங்களா? அதே வந்து உன்னால் அந்த குழந்தைய பெற்றுக்கக்கூடிய வாய்ப்பு உனக்கு இருக்குல்ல, அப்படி இருக்கும் பொழுது நீ எதற்காக போய் இன்னொருத்தரை வருத்தி, அதுவும் குறிப்பாக பணம் இல்லை என்று தெரிந்த பின்பும் அந்த ஏழைகளை கொண்டு வந்து தியாகத்தாய் பட்டம் வேற கொடுத்து அங்கே நீ குழந்தை பெற்றுக்கணுமா? இப்போ நீயா நானா நிகழ்ச்சியில் ஒரு பெரிய டிபேட்டாக போச்சு. அதில் அவரும் போய் பேசினார். அதில் எங்கள் ஊரை சேர்ந்த வியாசர்படி பகுதியை சேர்ந்த ஒரு அம்மா தான் வந்து பேசினாங்க. 3 லட்சத்துக்கு கிட்னியை விற்றோம், 5 லட்சத்துக்கு இப்போ என்ன பண்ணுறோம், வாடகை தாயாக இருக்கோம். காரணம் என்ன, எனக்கு 5 குழந்தைங்க இருக்காங்க, என் பிள்ளைங்களை நான் காப்பாற்றணும் அப்படின்ற இடத்துக்கு வரும்பொழுது வேறு வழி இல்லாமல் போனேன். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு அழுதுகிட்டு இருந்துச்சு. ஏமா அப்படின்னு கேட்டால், என்னால் குழந்தை பெற்றுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, அதனால் நான் வந்து வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அழும்பொழுது அப்போ தான் அந்த அம்மா யோசித்து, நமக்கு ஒரு பொண்ணு இருந்தாலும் இப்படி தானே பிரச்சனை இருக்கும் அப்படின்னு சொல்லி, இதில் கருணையும் உண்டு அப்படின்ற மாதிரி அவங்க என்ன பண்ணுறாங்க, 10 மாதத்தில் அந்த குழந்தைய பெற்று அந்த குழந்தை எப்படி இருக்குன்னு கூட அந்த தாய் பார்க்கவே இல்லை. இது கேட்கும்பொழுது ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. அப்போ பணம் என்பது இவர்களுக்கு எவ்வளோ ஒரு பிரச்சனை, அடிப்படை பிரச்சனையாக இருக்குது. அப்புறம் அந்த அம்மா சொல்கிறாங்க, நான் ஒரு மாதம் ஆச்சு மீண்டு வர்றதுக்கு, எனக்கு 5 குழந்தைகள் இருந்தாலும் என் வயிற்றுல தாங்க நான் அந்த குழந்தைய பார்க்க முடியலேன்ற வருத்தம் எனக்கு இருந்துக்கிட்டே இருந்தது அப்படின்றத சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க வந்து பெரிய ஆப்ரேஷன் சொல்கிறாங்க. என்னென்னா அந்த சர்ஜரி நார்மல் டெலிவரி இல்லாத சிசேரியன் பண்ணி தான் அந்த குழந்தைய எடுக்குதுன்றது. முதுகில் இன்ஜெக்ஷன் போட்டு தானே அந்த குழந்தைய எடுப்பாங்க, அது எவ்வளோ பெரிய ஒரு கஷ்டமாக இருக்கும். அது மட்டும் இல்லாத அந்த குழந்தைக்கு ஃபீடிங் பண்ணுறாங்களே, பால் கொடுக்கக்கூடியது, எப்பெல்லாம் வந்து பால் கட்டுன்றதே சொல்ல முடியாது. இதெல்லாம் நான் படித்து தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம். இப்போ இதெல்லாம் வந்து அந்த தாய் வாடகை தாய்ன்றவங்க அனுபவிக்கிறாங்கன்னு சொன்னால் இதை எப்படி நான் ஏற்றுக்கொள்ள முடியும்? உன்னுடைய தனி மனித சந்தோஷத்திற்காக இன்னொருவரை வருத்துவது எப்படி நியாயமாக இருக்க முடியும், மனிதநேயமாக இருக்க முடியுன்றது தான் இந்த புத்தகம் அடிப்படையில் பேசக்கூடிய ஒரு மைய கருத்தாக இருக்குது. இதை வந்து நம்ம நிச்சயமாக எல்லா இடங்களிலும் பேச வேண்டிய ஒரு விஷயம். ஆனால் ரொம்ப இயல்பாக இருக்கக்கூடிய பெண்கள் இந்த கருத்தெல்லாம் படித்தாங்கன்னா, அல்லது கலாச்சாரத்தை போற்றக்கூடிய காவலர்கள்லாம் இதை படித்தாங்கன்னா, எப்பா என்னென்ன சாபம் விடணுமோ எல்லா சாபமும் விடுவாங்க, அந்த அளவுக்கு இருக்கு. ஆனால் இது தவறு. பணம் என்கின்ற ஒரே காரணத்தை வைத்து நீங்கள் அதை சுரண்டக்கூடாது என்பதுதான் இந்த நூலினுடைய ஒரு அடையாளமாக இருக்குது. அப்புறம் ஒவ்வொரு தலைப்புகளுமே ரொம்ப சிறப்பாக இருக்குது. பிரச்சனையை அறிவியலிடம் ஒப்படைப்போம், சந்தையிடம் அல்ல அப்படின்ற அந்த தலைப்பு ரொம்ப சிறப்பு. கமர்ஷியல் ஆக்காதீங்க எல்லாவற்றையும். இப்போ ஒரு காலகட்டம் வரைக்கும் கிட்னியெல்லாம் விற்றோம், பணம் கொடுத்தாங்க. ஆனால் இன்றைக்கு உடல் உறுப்பு தானம் முன் வந்து எல்லாருமே செய்கிறாங்க. அப்படி வரும்பொழுது இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்களே யாரெல்லாம் உடல் உறுப்பு தானம் செய்கிறார்களோ அவர்களுடைய வீட்டுக்கே கலெக்டர்களை அமைத்து அனுப்பி அவர்களுக்கான மரியாதையை கொடுக்குறாங்க. இது ஒரு பெரிய மாற்றம். இந்த மாற்றத்தினுடைய அடிப்படைன்னு கூட பெரியார் ஐயான்னு சொல்லலாம். ஏன்னா திராவிடர் கழகத்தின் சார்பில் எங்களுடைய ஆசிரியர் ஐயா சொல்வார், இது மாதிரி உடல் உறுப்பு தானங்கள்லாம் செய்யணும்னு சொல்லி இறந்த பிறகும் பிறரை வாழ வைப்பதற்கு அது உதவும் அப்படின்ற அடிப்படையில் நம்மால் முடிந்தவற்றை இந்த சமூகத்திற்கு செய்ய வேண்டும். ஒரே கருத்தை சொல்லி முடிக்கிறேன். பெரியார் ஐயா கிட்ட ஒரு கேள்வி கேட்டாங்க, நீங்கள் எப்போ பார்த்தாலும் பொது நலம் சுயநலம் தொண்டு இதெல்லாம் பேசுகிறீங்களே, பொது நலனா என்ன சுயநலனா என்னன்னு கேட்டார். அப்போது பெரியார் ஐயா சொல்கிறாரு, மழை பெய்தே இது வந்து பொது நலம், அதில் கொடை பிடிக்கிற பற்றியா இதுதான் சுயநலம்னு சொன்னார். இந்த மனித சமூகத்திற்கு நம்மால் முடிந்த தொண்டை நாம் செய்வோம். பிறரை ஏய்த்து பிறரை சுரண்டி அவர்களை அழ வைத்து நாம் வாழக்கூடாது என்பதுதான் அதனுடைய அடிப்படை. அந்த விதத்தில் தோழர் பாஸ்கர் அவர்கள் எழுதிய இந்த புத்தகம் இந்த ஆழமான கருத்துக்களை சொல்கிறது. இத்துடன் என்னுடைய உரையை முடித்துக்கொண்டு எனக்கு பின்னால் வரக்கூடிய தோழர்கள் மிக ஆழமாக அழுத்தமாக இந்த கருத்துக்களை எல்லாம் எடுத்து வைப்பார்கள் என்று கூறி அனைவருக்கும் பார்வையாளர்களுக்கும் மற்றும் நம்முடைய தோழர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.